ஜெயப்பிரியா, ஒரு பத்து பவன்ல உனக்கு இதை எடுத்து போடவா?
ஆமா, அரைமுடி எடுத்து போடுறா.
இதெல்லாம் எதுங்க?
பத்து பவுன் எடுத்து போடுறா.
ஏ உண்மையிலே லூசு குடிச்சிருச்சுப்பா.
பொறுமசாமி பொறுமசாமி, ஐயோ பொறுமசாமி பொறுமசாமி ஐயா.
பத்து பவுன் ஏண்டா எனக்கு ஒரு பவன் எடுத்து போட மாட்டேன்னா அந்த பிள்ளைக்கு பத்து பவன் இதை எடுத்து போடுறோம்டாண்டா.
ஏய் ஏய், உனக்கு என்ன தெரியும்? இது லவ் அப்படிதான் இருக்கும்.
எனக்கு எப்படி தெரியும்? அங்க போட்டா எப்படி தெரியும்? எங்க போட்டா எனக்கு எப்படி தெரியும்? அங்க போட்டா எனக்கு எப்படி தெரியும்?
கொன்ன பையலே, கொன்ன பையலே.
நம்ம அடிக்க தேவையில்ல, வேணா அடிச்சுட்டு செத்துக்கிருவேன். இது முத்தி போச்சு இங்கே பார்த்தா, இது எதுக்கு குலக்க ஜாய் போவேன். ஜெயப்பிரியா,
சொல்லுங்க மாமா.
உன் வீட்டுக்கு வந்துட்டு நான் தோசை ஊற்றி சாப்ப தருவேனா, நீ தின்னுக்கிட்டே இருப்பேன்.
நீங்க ஊத்தி தருவீங்களா? ஓ,
தோசை ஊத்தாதீங்க, பணியாரம் சுடுங்க.
என்ன பணியாரம்? கருப்பட்டி பணியாரமா, குழி பணியாரமா?
குழி பணியாரம் போட்டீங்கன்னா நான் என் கம்ப்யூட்டர் குத்தி கொடுப்பேன், திம்பைங்க.
என் கம்பின்னு சொன்னதான் என் தம்பியன் சொன்ன.
என்னது? அவன் போறான் பொடி பையன்.
ஆமாம், நீ போயலை அதுபடி. சரி, அவன் அவன் கூட நீ வந்து திரும்பாத, அவன் கூட சவாசம் வச்சுக்கிறாத.
ஐயையே, ஆமா மாமா, போடா.
உனக்கு எல்லாமே மாமா தான்.
போடான்னு மட்டும் சொல்லாதீங்க.
நைட்டு நைட்டு யூஸ் பண்ணுவீங்களா?
ஏண்டா கேன பூனா கேப்பப்பட்டு திங்கிறவனே நைட்டு நைட்டு தானே போடுவாங்க. அப்புறம் என்ன
இல்லை
அது கிளவி கூட நைட்டு தானே போடுது. அப்புறம் இப்படி ஒரு பிள்ளை நைட்டு போடாம என்னடா இதெல்லாம் ஒரு கேள்வியாடா?
என்ன பிராண்டுன்னு கேட்க வந்தேன்.
என்ன பிராண்டு? மயத்த புடுங்கின பிராண்டு. என்ன நைட்டு போய் என்னடா பிராண்டு? பாட்ட பட்டு தலையா கட்டிட்டு போறாங்க.
லவ்வர்கிட்ட எல்லாருமே இது பண்ணுவாங்கடா.
லவர்கிட்ட புடுங்கணுங்க. லவர்கிட்ட கட்டுனா அவளை கட்டணும்டுவா, அப்புறம் ஆறு மாதம் கழிச்சு வெட்டுனா அவளை கட்டணும்டுவா.
இதுக்கு நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது.
இவன் அமையாதுக்கு பேசுறானா என்னன்னு தெரியலையே. இல்லையே வேற எதுவும் கவட்டில் பருவா, எதுக்கு இப்படி கத்துறியான்னு தெரியலையே.
அதே போறேன். நீங்க
நாசமா போக.
நீங்க தூக்கி போட்டீங்களா நஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
ஜெயா,
மாமா, நான் உன்னை கேட்கவா?
நல்லா கேளு, நாக்க புடியும் தாங்க முடியா கேளு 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 கேளு.
ஏய் நீ, ஐயோ எச்சி தெரிக்கிற அளவுக்கு பேசாத.
ஏ இந்த மேடை ஒரு வழி ஒன்றா போக மாட்டேன்ப்பா. இந்த சூம்பக்காலன் எங்க நீ எங்கிட்டு போற?
ஐயோ பயந்து போய் நிக்கிறேன்.
நம்.
Left and right left.
என்ன கேட்க வந்தேன்னு.